சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்பதுதான் திராவிடர் கழகத்தின் கொள்கை எனச் சொன்னால் அதனை யாரால் மறுக்க முடியும்? இந்த காணொளியை காணுங்கள். ஈ வே ராமசாமி பிறரிடம் அறிவொழுக்கத்தை எதிர்பார்த்தார். ஆனால் அந்த அறிவொழுக்கம் தங்களிடமோ தங்கள் அடிமைகளிடமோ அவசியம் இருக்க வேண்டும். அப்போதுதான் எவரொருவரையும் குற்றம் சொல்லவோ விமர்சிக்கவோ அறிவுரை சொல்லவோ தான் ஏற்புடைய நபராக இருக்க முடியும் என்கிற சிந்தனா சக்தி இல்லாமலே வாழ்ந்து முடித்தார். ஈ வே ராமசாமி மது விஷயத்தில் இரண்டு விதமான நிலைப்பாடுகளுடன் தான் வாழ்ந்தார். காந்தியின் சிஷ்யனாக இருந்த காலத்தில் தென்னை மரத்தால் கிடைக்கும் இதர பயன்பாடுகளை முற்றிலும் மறந்து கல்லை எதிர்க்கிறேன் பேர்வழி என்று தென்னை மரங்களை வெட்டித் தள்ளிய புத்திசாலியாக இருந்தார். பிறகு சுயமரியாதை கம்பெனி துவங்கிய பிறகு முற்றிலும் மது ஆதரவுக்காரனாக மாறினார். மது குடித்தலை சுயமரியாதைக்கு உகந்தது என நம்பியதுதான் அவரது பகுத்தறிவு போலும். குடிப்பது தவறில்லை, கள் குடிச்சு செத்தவங்க எவ்வளவு பேர் சொல்லுங்களேன். நான் குடிக்கிறதில்லை, எப்படியோ அந்த பழக்கம் எனக்கு ஏற்படாம இருந்திருக்கு. ஆனால் நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறேன். ஜனங்கள் சோம்பேறியாய் ஆனதற்கு காரணமே மது ஒழிப்புத்தான். கூலி உயர காரணம் இதுதான். சினிமாவுக்கு போறதை விட இது நல்லதுதான் என்றெல்லாம் பேசி என்றெல்லாம் ஈ வே ராமசாமி பேசி குடிகாரர்களின் வயிற்றில் பாலை வார்த்தார். வே ஆனைமுத்துவின் பெரியார் ஈவேராவின் சிந்தனைகள் தொகுதி இரண்டிலிருந்து. தன் வழக்கம் போன்ற அறிவன் அறிவான இரண்டுங்கட்டான அறிவுடன் ஒரு சமயம் மதுவை ஆதரித்தும் இன்னொரு சமயம் மதுவை எதிர்த்தும் என புத்தி கெட்ட இரட்டைத்தன்மையை தான் காட்டினார். மது விஷயத்தில் இரண்டு விதமான போக்கினை லட்சணத்தை கொண்டிருந்த ஈ வே ராமசாமி தான் அன்றைய சுதேசமித்திரன் பத்திரிகை அத்தகைய முரண்பாட்டை கொண்டிருந்த போக்கிற்காக இவ்வாறாக கண்டித்தார். குடியரசு இதழ் குறித்த நினைவுகளை பகிர்ந்து கொண்ட மே பதினாறு முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி உண்மை மாதம் இருமுறை இதழ் தந்த ஒரு கட்டுரையிலிருந்து. சுதேசமித்திரன் ஏட்டில் மது விலக்கு தொடர்பாக சென்னை பிஷப்பின் யோசனை என்ற தலைப்பிட்டு எழுதிய குறிப்பு பற்றி இருபத்தி ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து குடியரசு ஏட்டில் ஒரு தலையங்கம் வெளியானது.
அதாவது கட்டாயப்படுத்தி கள்குடியை தடுக்க முடியாது என சென்னை பிஷப் ஒரு கூட்டத்தில் பேசியதை நையாண்டி செய்து சுதேசமித்திரன் இந்த செய்தியை வெளியிட்டிருந்தது. இது குறித்த சுதேசமித்திரனின் மதுவிலக்கு பிரச்சாரம் என்ற தலைப்பிட்டு குடியரசு அந்த தலையங்கத்தை எழுதியது. அதே சுதேசமித்திரன் இதழின் முதல் பக்கத்தில் கண்ணை பறிக்கும் பெரிய எழுத்துக்களில் புட்டி படத்துடன் எக்ஸஸ் பிராந்தியை பற்றி புகழ் மிகுந்த விளம்பரம் செய்து பொருள் சம்பாதித்து வரும் சுதேசி சுதேசமித்திரன் மெய்மறந்து பாவம் எழுதிவிட்டான் என்றே நினைக்கிறோம். இத்தகைய விளம்பரங்களின் வாயிலாகத்தான் நமது சுதேசமித்திரன் மதுவிலக்கு பிரச்சாரம் செய்து வருகின்றான் போலும். சுதேசமித்திரன் அகராதியில் மதுவிலக்கு என்பதற்கு மது அருந்த விளம்பரம் செய்தல் என்பதுதான் அர்த்தம் போலும். பணத்திற்கு முன் அறிவு, தேசாபிமானம், சுய உணர்வு எல்லாம் பறந்து விடுவது சகஜமே. பணமென்றால் பிணமும் வாய் திறக்கும் அல்லவா? சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்பதுதான் எமது கொள்கை என்று சுதேசமித்திரன் பெரிய விளம்பரம் செய்து விடுவானாகில் நமக்கு கவலையே இல்லையே என எழுதப்பட்டிருந்தது. ஈ வே ராமசாமி சுதேசமித்திரன் சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என நடந்து கொள்கிறானே எனதான் கவலைப்பட்டாரே ஒழிய அதே குணம் தன்னிடம் எக்கச்சக்கமாக உள்ளது பற்றி கவலையே படாமல் இருந்ததுதான் அவரின் பகுத்தறிவு போலும். ஒரு பக்கம் மதுவிலக்கு பிரச்சாரம் செய்து கொண்டே இன்னொரு பக்கம் தம் பத்திரிகையில் பிராந்தி விளம்பரம் பிரசுரிக்கவும் அனுமதிக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய எத்தனாக இருப்பான் என ஆதங்கப்பட்ட ஈ வே ராமசாமி என்ன செய்தார்? தம் வாழ்க்கையில் முன்பாதியில் மதுவை எதிர்த்து போராடிவிட்டு பின்பாதியில் மது குடிப்பவர் மாநாட்டில் கலந்து கொண்டு மதுவுக்கு ஆதரவாக பேசியதையும் பார்க்கும்போது சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்பது ஈ வே ராமசாமிக்கு ஒன்றும் புதிதில்லை என விளங்கி கொள்ள முடிந்தது. மதுவிலக்கு பிரச்சாரம் செய்து கொண்டே பிராந்தி விளம்பரம் செய்கிறான் சுதேசமித்திரன் என சொன்ன ஈ வே ராமசாமி அதேபோல் விளம்பரம் செய்து காசு சம்பாதித்த ஆசாமிதானே. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டு மிராண்டி, கடவுளை மற மனிதனை நினை என்றெல்லாம் சொல்லிவிட்டு என்ன செய்தார்கள் தீக்க ஆசாமிகள்? எந்த கடவுளை எந்த மதத்தை ஒழிக்க வேண்டும் என அரும்பாடுபட்டு பிரச்சாரம் செய்தார்களோ அந்த மதக்காரர்களுக்கு, அந்த கடவுளை வணங்குபவர்களுக்கு மத பிரச்சாரம் செய்ய வெட்கம் மானமின்றி வாடகைக்கு விட்டார்கள் பெரியார் திடலை. கேவலம் காசு பணம் சம்பாதிக்க. ஈ வே ராமசாமி சு சுதேசமித்திரனை கேட்டது போல் நாமும் அவரையும் அவர் அடிமை கூட்டத்தையும் பார்த்து கேட்கலாமே.
தி. க. ஆசாமி அகராதியில் கடவுள் மறுப்பு என்பது என்பதற்கு மதங்களை விளம்பரம் செய்தல் என்பதுதான் அர்த்தம் போலும். பணத்திற்கு முன் அறிவொழுக்கம், சுயமரியாதை, நாணயம், நாத்திக சிந்தனை என்பன எல்லாம் காற்றில் பறந்து விடுவது சகஜமே. பணமென்றால் பிணமும் வாய் திறக்கும் போது தி. க. பேர்வழிகள் திறக்காமல் இருப்பார்களா? பணம் பாதாளம் பாயும் என்பார்கள். பெரியார் திடல் வரை பாய் பாயாதா? சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்பதுதான் எமது கொள்கை என்று திகாக்காரன் பெரிய விளம்பரம் செய்து விடுவானாகில் நமக்கு கவலையே இல்லை என ஈ. வே. ராமசாமி பாணியில் நாமும் சொன்னால் கி. வீரமணி வகைராக்களிடம் என்ன பதிலுள்ளது? பேந்த பேந்த முழிப்பார்கள் என சொல்லுவதே சரியாக இருக்கும். தி. க. பேர்வழிகளின் போலி பகுத்தறிவை பற்றி ஒருமுறை இஸ்லாமிய மார்க்க பேச்சாளர் பி. ஜெயினுலாபிதீன் கூறியது ஆன்லைன் பிஜே டாட் காமிலிருந்து. அதனை வாசித்தால் ஈவேராவாதிகளின் போலி பகுத்தறிவை மதம் கடந்து விமர்சிக்கிறார்கள் என்பது விளங்கும். பெரியாரின் பெயரால் திடலை அமைத்து அதில் மண்டபமும் அமைத்து அதை வாடகைக்கு விட்டு பொருளீட்டி வருகிறார்கள் வீரமணி வகைராக்கள். இவர்கள் எதை எதிர்ப்பதாக கூறிக் கொள்கிறார்களோ அந்த மதங்களின் நிகழ்ச்சிக்கு வாடகைக்கு விட்டு மத கருத்தை பரப்ப துணை நிற்கிறார்களே. இதில் வியாபாரம், அதுவும் நெறி தவறிய வியாபாரம்தான் உள்ளதே தவிர பகுத்தறிவு ஏதுமில்லை. நாம் கூட பெரியார் திடலில் நிகழ்ச்சிகள் நடத்தி இஸ்லாத்தின் கொள்கைகளை பிரச்சாரம் செய்திருக்கிறோம். எதை தவறென்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை ஒழிப்பதில்தான் பகுத்தறிவும் சுயமரியாதையும் உள்ளது. காசு வருகிறது என்பதற்காக நாம் எதிர்க்கும் காரியத்தை நமது இடத்திலேயே நடத்தி கொள்ள அனுமதிப்பது மானம் கெட்ட செயலே தவிர சுயமரியாதைக்கு உகந்த செயலல்ல. விபச்சாரம் செய்யக்கூடாது என்று பிரச்சாரம் செய்பவன் எனது வீட்டில் வந்து அதை செய்து கொள் என்று கூறினால் அவன் சுயமரியாதை உள்ளவனா என கேட்டார் பி. ஜெயினுலாபிதீன். அதற்கு இதுவரை இன்று வரை இன்று வரை இதற்கான பதிலை கி. வீரமணி வகையறாக்கள் தரவே இல்லை. சொல்வது ஒன்று செய்வதொன்று என்கிற போலி வாழ்க்கை வாழுகிற பேர்வழிகளால் எப்படி பதிலை தர முடியும்? இப்படியொரு தரம் தாழ்ந்த முர முரண்பாட்டு பேர்வழிகளாக இருந்து கொண்டு பிறரை விமர்சிக்க நா கூச வேண்டாமா? வாய் இருக்கிறது என்பது மட்டும் அறிவுரை சொல்வதற்கான தகுதியாகாது. அறிவும் இருக்க வேண்டும் என்பதுதான் அறிவுரை சொல்வதற்கான தகுதியை கொண்டிருக்கும். என்றைக்கு சொந்த புத்தி வேண்டாம், ஈ வே ராமசாமி புத்தி போதும் என கூறும் ஆட்கள் இதனை புரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழுகிற யோகியதையை பெறப் போகிறார்களோ?